Good morning. இன்னைக்கு காலை தியானத்துக்கு வந்து நம்ம ஒன்று தெசலோனிக்கர் ஐந்தாம் அதிகாரம் ஆம், ஆறாம் வசனத்தை படிப்போம். ஆகையால் மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க கடவோம் அப்படின்னு அப்போஸ்தலர் பவுல் இங்கே சொல்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன் வந்து ஆகையால்னு சொல்லி சொல்கிறார்? அப்போ ஆகையால்னா அதுக்கு முன்னாடி ஆஹ், ஏதோ ஒரு காரணம் இருக்குது. அப்போ இந்த வசனங்களை வந்து ஒன்றுலேருந்து நம்ம பார்க்கும்போது அவர் கிறிஸ்துவின் வருகையை புரி ரெண்டாம் வருகையை குறித்து சொல்லிட்டு இருக்காரு. அது எப்படி இருக்கும்னு சொல்கிறாரு. அது ரெண்டாவது வசனத்தில் சொல்கிறாரு, இரவிலே திருடன் வருகிற விதமாய் கர்த்தருடைய நாள் வரும் என்று நீங்கள் அறி நன்றாய் அறிந்திருக்கிறீர்கள். அப்போ அது திருடன் வர மாதிரி இருக்கிற நாளாக இருக்குன்னு சொல்கிறார். அப்புறம் மூன்றாவது வசனத்தில் என்ன சொல்கிறாருன்னா, சமாதானமும் சௌக்கியமும் உண்டென்று அவர்கள் சொல்லும்போது கர்ப்பவதியானவளுக்கு வேதனை வருகிறது போல அழிவு சடிதியாய் அவர்கள் மேல் வரும், அவர்கள் தப்பிப் போவதில்லை அப்படின்னு சொல்றார். அப்போ இது வந்து எதிர்பார்க்காத ஒரு நேரத்தில் திடீர்னு வர ஒரு நிகழ்ச்சியாக இருக்க போகுது. ஆனால் அப்போஸ்தலர் பவுல் நீங்கள் என்ன சொல்றாருன்னா, ஆஹ், நாலாவது வசனத்தில், சகோதரரே, அந்த நாள் திருடனைப் போல் உங்களை பிடித்து கொள்ளத்தக்கதா பிடித்து கொள்ள கொள்ளத்தக்கதாக நீங்கள் அந்தகார இரு அந்தகாரத்தில் இருக்கிறவர்கள் அல்ல அப்படின்றார். அப்போ வந்து நம்ம அந்தகாரத்தில் இருக்க இல்லாததுனால அந்த நாள் வந்து நம்மளை வந்து அந்த மாதிரி திடீர்னு வந்து பிடித்து கொள்ளாது. ந- அப்புறம் அஞ்சாவது வசனத்துல சொல்றாரு, நீங்கள் எல்லாரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளா இருக்கிறீங்கன்னு சொல்றார். அதனால எ- நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே அப்படின்னு சொல்லிட்டு, ஆகையால் மற்றவர்கள் தூங்குறது போல நீங்கள் அஹ், தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாக இருக்க கடவோம் என்று அஹ், சொல்றதை இங்கே நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த அஹ், ஆகையால் விழித்து கொண்டு தூங்காமல் இரு இரு இருந்து தெளிவாய் இருக்கிறது அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அது எட்டாவது வசனத்துல போட்டிருக்காரு. பகலுக்குரியவர்களாகிய நாமோ தெளிந்தவர்களாக இருந்து விசுவாசம் அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் ரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலை சீராவையும் தரித்து கொண்டிருக்க கடவோம். அப்போ இதுதான் வந்து நம்ம வந்து தெளிந்தவர்களாக இருக்க க- இருப்பதற்கு ஏதுவாக இருக்கும். இதுதான் வந்து நம்ம மற்றவங்களை போல தூங்காம இருக்கு இல்லை தூங்காம நம்மளை பாதுகாத்துக்கொள்ளும். அது என்னன்னா, ஆஹ், விசுவாசம் அன்பு என்னும் மார்க்கவசத்தை அணிந்து கொண்டு ரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைசிராவை தரித்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி தரித்து கொண்டிருக்கும் பொழுது ஆஹ், இந்த இருளின் காரியம் அந்தகாரத்தின் காரியம் வந்து நம்மளை மேற்கொள்வதில்லை. அப்போ நம்ம வாழ்க்கையில கூட பார்த்தா நம்ம எதுவுமே வந்து இப்படி தான் நடக்கும்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது. சில நேரத்தில் நல்லதாக நடக்கும், சில நேரத்தில் கெட்டதாக நடக்கும். அப்போ இந்த வசனத்தின்படி நம்ம எல்லா நேரத்துலையும் நம்மளை வந்து ஆஹ் இந்த அந்தகாரத்தின் காரியம் நம்மளை எடுத்துக்கொள்ளாமல் ஏ- மேற்கொள்ளாமல் இருக்கணும்னா நம்ம எப்படி இருக்கணும்னா, இந்த தெளிந்தவர்களாய் விசுவாசம் அன்பும் என்னும் மார்க்கவசத்தை அணிந்து கொண்டு, இந்த ரட்சிப்பு என்னும் தலைசீலை அணிந்து கொண்டு நம்ம ஒவ்வொரு நாளும் இருந்தோம்னா எந்த காரியமும் வந்து நம்மளை மேற்கொள்ள முடியாது. நம்ம கிறிஸ்துவுக்குள் மகிழ்ச்சியாக இருப்போம். அப்போ இது நடக்கிறதெல்லாம் அவருடைய மகிமைக்காகவே நடக்கும். அதனால நம்ம மிக தைரியமாக இருக்கலாம். அப்படி இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்யணும். ஆமென்.